என் குருநாதரோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் இருக்குது.
Hello, friend.
எப்பவுமே சந்தோஷமாக இருங்க, அதான் வாழ்க்கையில் முக்கியமானது. வாங்க டாக்ஸ்லாம் ஃபுட் வைக்கலாம். நம்மளோட சேவை சேவை தான் நம்மளோட முக்கியமானது. சேவை செய்யணும்.
பாரு, குட் மார்னிங் சொன்னியா? ஆ, நீ குட் மார்னிங்கா? ஆ, good morning, good morning. ஏய் குட், ஆ நீயும் குட் மார்னிங் சொல்லிட்டியா? ஆ, good morning, good morning, good morning, good morning. Ah, good morning சொல்லவே இல்லை, நீ சொல்லவே இல்லை. அப்பா நீ good morning. ஆ, good morning. எல்லாம் ஆ குட் மார்னிங். ஆ good morning, good morning. இங்கே வா, அங்கே போகாத. டேய் குட் மார்னிங் சொன்னியா? குட் மார்னிங் சொன்னியா? சரி. கா
என் மாஸ்டரின் ஆசீர்வாதங்க எல்லாருக்கும். ஒரு உண்மை சம்பவம் என்ன நடந்ததுன்னா, எங்கள் வீட்டு எதிர்க்கே ஒரு மோர் தென் ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு எயிட்டீன் இயர்ஸ்க்கு பிஃபோர் ஒருத்தருங்க வாடகை இருந்தாங்க. அப்போ வாடகை இருக்கிறப்போ வந்து அவங்க வந்து அம்மா, பையன், ஒய்ஃபு, பசங்க ரெண்டு பேர். என்னாச்சுன்னா இவங்க கொஞ்சம் ஏஜ்டு பர்சன். ஏஜ்டு பர்சன்னால கொஞ்சம் வள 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 வளன்னு பேசிகிட்டே இருப்பாங்க. இவங்க மாமியாருக்கும் மருமகளுக்கும் எப்போ பார்த்தா ஏதாவது ஒன்று இவங்க பேச அவங்க பேசுகிற மாதிரி. ஆனால் ரெண்டு பேருமே சம்மந்தம் இல்லாமல் பேசிகிட்டே இருப்பாங்க. இவங்க பக்கம் ஒரு பக்கம் பேசுவாங்க, அவங்க ஒரு பக்கம் பேசிகிட்டே இருப்பாங்க. எல்லாரும் தெரில பார்ப்போம். அது கொஞ்சம் என்ன பண்ணுறது, குடும்பம்னா அப்படி தான் இருக்கும். நாலு பேர் பேசுவாங்க, என்ன பண்ணுறது. ஆனால் கொஞ்சம் ஒரு ஒர்க் பண்ணுறாரு வெளில, வாடகை வீடு அவருக்கு. ஒர்க் பண்ணுறார். ரொம்ப அது கொஞ்சம் அவருக்கு கொஞ்சம் இரிட்டேட்டாக இருந்தது. ரொம்ப நாளாக ரொம்ப கஷ்டமாக இருந்தது போல இருக்குது. ஒரு நாள் என்ன பண்ணாங்க, எல்லோரும் வந்து டூர் கிளம்புனாங்க. என்னங்க எங்கே கிளம்புறீங்க அப்படின்னு கேட்டாங்க. இல்லைங்க க இது எங்கள் அப்பாவுக்கு நேர்த்தி கடன், காசி வரைக்கும் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. ரெண்டு பசங்க, ஒய்ஃபு, அம்மா எல்லாத்தையும் ட்ரெயினில் புக் பண்ணி எல்லோரும் கூப்பிட்டு போயிட்டாங்க. கூப்பிட்டு போயிட்டு என்ன பண்ணிட்டாங்க, இவங்க போயிட்டாங்க, கிளம்பிட்டாங்க. நாங்கள் எல்லோரும் வந்து பார்த்தோம். எங்கள் வீடு எதிர் எதிர்த்த மாதிரியே அந்த வீடு அது. எங்கள் அம்மா எங்கள் அம்மாட்ட கேட்டேன், எங்கம்மா ஆளை காணோம் அப்படின்னா, அவங்கெல்லாம் காசிக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. ஓ கொஞ்ச நாள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரம் ஒரு வாரம் ஒரு வாரம் த்ரீ ஆர் ஃபோர் டேஸ் இருக்கும். ஃபோர் டேஸ் ஃபைவ் டேஸ் இருக்கும். ஃபைவ் டேஸ் கழித்து இந்த பாட்டி மட்டும் தனியாக ரிட்டன் வராங்க. யாரோ ஒருத்தர் ஒருத்தர் வந்து இந்த அட்ரஸில் இதாங்கண்ணா, ஆமாங்க அப்படின்னு. அப்புறம் வந்து சாவி வந்து அவங்க வாடகை அவங்க ஓனர்கிட்ட கொடுத்துருந்தாங்க போல இருக்கு. அந்த சாவி அவங்க ஓப்பன் பண்ணி இவங்க வீட்டுக்குள்ளே இருக்காங்க. இவங்க ரெண்டு நாள் கழிச்சு வராங்க. என்னன்னு கேட்க இவங்க எல்லாம் ஒரே ஆச்சரியமாக பார்க்குறாங்க அவங்க அம்மாவை, என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு. என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவங்க இவங்க அம்மாவை கூப்பிட்டு போயிட்டு காசியில் விட்டுட்டு இவங்க ரிட்டன் வந்துடுற மாதிரி பிளான்.
ஆனால் கடவுள் பாருங்க, எடுத்துகிட்டு வந்து இங்கேருந்து வீட்டில் எடுத்துட்டு அவங்க வர்றதுக்கு முன்னாடி இவங்க வீட்டில் இருக்காங்க. இது நினச்சி நினச்சி ரொம்ப சிரிப்பாக இருக்குது. என்னங்க இது, பெரியவங்களை வந்து நம்ம வந்து மதிக்கிறது இல்லை நிறைய பேர். என்ன பண்ணுறது, ஏழ்மையான சூழ்நிலை. அந்த பெரியவங்களும் கொஞ்சம் பக்குவமாக நடந்துக்கணும். என்னாச்சு, அமைதியாக போகிறது நல்லது. ஏதாவது ஒன்று பேசிகிட்டே இருக்கிறதுனால அவங்களுக்கும் இரிட்டேட்டிங் ஆகிடுது. பொருளாதார சிக்கல் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால ரொம்ப கஷ்டம். ஆனால் சொல்கிற தயவுசெய்து சொல்கிற பெரியவங்களை கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக பார்த்துங்க. ஏன்னா நிறைய பேர் நிறைய இடத்துல இது மாதிரி நான் கூட கேட்டேன், தம்பி கொஞ்சம் நில்லுப்பா, நாங்கள் என்னப்பா எனக்கு மாத்திரை வாங்கினப்பா காசு கொடுப்பான்னாங்க. எனக்கு மனசு ரொம்ப சஞ்சலமாக போச்சு, என்னடா இது மாதிரி கேட்குறாங்களே, ஏன் இவங்க ப பசங்களாம் பார்த்துக்கிறது இல்லையா அப்படின்னு ரொம்ப ஃபீல் ஆகிருக்கு. எல்லாருக்கும் சொல்கிறேன், ஏன்னா நம்மளோட அடுத்த தலைமுறை வந்து பாதிக்கும். நம்ம பெற்றவங்கள பார்க்க நம்ம பாதுகா நம்ம பாதுகாப்பாக விட்டோம், பாதுகாக்காமல் விட்டோன்னா அடுத்த தலைமுறை நம்ம எப்படி நீங்கள் நல்லா இருப்பீங்க? நீங்கள் யாருக்கோசம் சம்பாதிக்கிறீங்க? பசங்களுக்கோசம் சம்பாதிக்கிறீங்க. அந்த பசங்க நல்லா இருக்கணும்னா தாய் தகப்பனை பார்க்காம நீங்கள் எப்படி நல்லா இருப்பீங்க? அதனால் தயவு செய்து எல்லாருக்கும் ஒரு ஹம்பிள் ரிக்வஸ்ட்டு, தாய் தகப்பனை ஃபாதர் மதரை தயவு செய்து எல்லோரும் பாதுகாப்புங்க. அவங்களுக்கு என்ன தேவையோ, அவங்க செத்து போனதுக்கப்புறம் அந்த படையல் வச்சு அவங்களுக்கு சர்வீஸ் பண்ணுறது, வருஷம் வருஷம் பூஜை பண்ணுறது, இதெல்லாம் பிரயோஜனம் இல்லை. இருக்கிறப்பயே நீங்கள் அந்த ஒரு ச இது அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ வாங்கி கொடுங்க, அவங்களுக்கு மாத்திரை வாங்கி கொடுங்க. அவங்க இறந்ததுக்கப்புறம் இது வைக்கிறது, படக்கு படத்துக்கு ஃபோட்டோ வைக்கிறது, அந்த ஐஸ்கிரீம் வைக்கிறது, ஸ்வீட் வைக்கிறது, இதெல்லாம் வந்து யூஸ்லெஸ் தான். அது எனக்கு தெரிஞ்சு இது நிறைய இடத்துல பார்க்குறேன். இது மாதிரி தம்பி மாத்திரை வாங்கி கொடுங்க. ஆனால் சாப்பாடு கேட்குறது, சாப்பாடு அம்மா உணவகத்தில் நிறைய பேர் சாப்பிட்றாங்க, அது ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் ஆகி போயிடுது. அது அம்மா அம்மா உணவகத்தில் அஞ்சு ரூபா கொடுத்தா சாப்பாடு அது கிடச்சிருது. பட் மாத்திரை மருந்தெல்லாம் ரொம்ப டிஃபிகல்ட்டு. அங்கே அவங்க வந்து அந்த நடந்து போக முடியல. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குது, அவ்வளோ தூரம் நடந்து போயிட்டு இவங்க வருவாங்க, வாங்கின்னு வந்து இவங்க கொடுக்கணும், இவங்க ஒர்க் ப்ரெஷரு, இதெல்லாம் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. வயசானவங்களும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். ரெண்டாவது இவங்களும் வந்து நீங்கள் க நீங்கள் வந்து நீங்கள் உங்கள் பசங்களுக்கு சொத்துலாம் சேர்க்கறத விட தாய் தகப்பனுக்கு புண்ணியம் சேர்த்தீங்க, அவங்களுக்கு சர்வீஸ் பண்ணிங்கனாவே தானாக நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் தானாக வளர்ந்துடும். அது அது உண்மை, அது நான் பார்த்துருக்கேன். அதனால் தாய் தகப்பனுக்கு செய்ய வேண்டியது செய்யுங்க. தாத்தா பாட்டினா தாத்தா பாட்டிக்கு நீங்கள் சர்வீஸ் பண்ணுங்கள். உங்களோட தாய் வழி பாட் தாத்தா பாட்டியாக இருந்தாலும் சரி, தாய் வழி அம்மா அப்பா இதாக இதை உறவாக இருந்தாலும் சரி, அம்மா வழி அப்பா வழி உறவாக இருந்தாலும் சரி, நீங்கள் செய்யுங்க, தப்பு கிடையாது. நம்ம உறவு உறவினர்கள் யாரோ கொஞ்சம் வயசு, நம்ம உறவுலேயே நிறைய பேர் வயசானவங்க யாருன்னா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு போய் உதவி பண்ணுங்கள். அது உங்களை நெக்ஸ்ட் ஜென்ரேஷனை அவங்க வளர்க்கும். வாழ்த்துக்கள், எல்லோரும் நல்லா இருங்க. இந்த வீடியோ பாருங்கள்.
அருண், சாயந்தரம் வரும்போது சீத்தாப்பழம் கிடைச்சா வாங்கிட்டு வரையாடா.
என்னப்பா? சரிப்பா.
டெய்லியும் கேட்குறார், வாங்கிட்டு தான் வாயேன்பா.
டெய்லி இட்லி தானா? இடியாப்பம் பணியாரம்னு வேற ஏதாவது செய்யக்கூடாதா?
அதெல்லாம் செய்ய எங்க நேரம் இருக்கு?
என்னங்க, உங்க அப்பா எனக்கு சாப்பாடு வேணான்ட்டாரு.
கோவமா இருக்காரா?
ரொம்ப.
விடு, நாளை கன்வின்ஸ் பண்ணிக்கலாம்.
சொல்லுங்க, உங்க அப்பாவுக்கு என்னென்ன பிடிக்கும்னு.
லஞ்ச் நான் பிரியாணி ரொம்ப விரும்பி சாப்பிடுவாரு. மீன் குழம்பு நல்லா காரமா வச்சு கொடுத்தா வெளுத்து கட்டுவாரு. அப்புறம் தயிர் சாதம், மோர் மிளகா, ஸ்வீட்னா ஜாங்கிரி, சக்கரை பொங்கல், காரம்னா நேந்திரம் சிப்ஸு, பழம்னா சீத்தாப்பழம்.
ம் ஆஹா.
சாப்பாடு திருப்தியா இருந்தா ஒரு பீடா சாப்பிடுவாரு.
ம்.
இந்தாம்மா எல்லாம் வாங்கியாச்சு.
சீதாப்பழம் வாங்கினியாடா?
சாரிப்பா, மறந்துட்டேன்.